ஒரு எல்லா மொழியும் படிச்சவன், ஹிந்தி, மலையாளம், தெலுங்கு, உருது, எல்லாம் படிச்சான். தமிழ் படிக்கல. அவனுக்கு தமிழ் படிக்கணும்னு ரொம்ப நாளா ஒரு ஆசை. நேர போய் ஒரு தமிழ் வித்வான்ட்ட ஜாயின் பண்ணான். I know all languages, I don't know தமிழ்னு சொன்னான். வித்வான் சொன்னா, நீங்க உங்களுக்கு நான் ஒவ்வொரு வார்த்தையா சொல்லி தரேன்னா. படிக்க வந்தவன் சொன்னா, எனக்கு நான் எல்லா மொழியும் தெரியும், எனக்கு ஒவ்வொரு எழுத்தா ஒவ்வொரு
என்னாச்சா?
ஒவ்வொரு வேர்டா சொல்லி கொடுங்க. உடனே இவன், இல்ல இல்ல, நீங்க ஒவ்வொரு லெட்டரா படிச்சீங்கன்னா ஈஸியா இருக்கும் அப்படின்னு. இல்ல, ஒவ்வொரு வேர்டா எனக்கு சொல்லி கொடுங்க, எனக்கு எல்லா மொழியும் தெரியும்னா. நீ பரவாயில்லன்னு சொல்லிட்டு வித்துவான் சொல்லி கொடுத்தான். அடி, that meaning is below, கீழே இருக்கு. படிக்கிறவன் எழுதிக்கிட்டான், அடி, that meaning is below, கீழேன்னு எழுதிக்கிட்டான். வித்துவானும் படிக்க வந்தவனும் போய்கிட்டு இருக்காங்க. ஒருத்தன் அங்கிருந்து வந்தான். ஐயா, என் பொண்ணுக்கு கல்யாணம் வச்சிருக்கேன், பத்திரிக்கை எங்க அச்சு அடிக்கலான்னு கேட்டான். இந்த படிக்க வந்தவனுக்கு குழம்பிட்டு, சார் இந்த அடிக்கு என்ன அர்த்தம்னு கேட்டான். That is printing தான். அடி செகண்ட் மீனிங் is printing எழுதிக்கிட்டான். அப்படியே போயிட்டு இருந்தான். ஒருத்தன் அங்கிருந்து வந்தான். சார் எனக்கு லாட்டரி சீட்ல 1 லட்சம் அடிச்சிருக்குன்னா. சார் இந்த அடிக்கு என்ன சார் அர்த்தம்? It is லக்கின்னா. அப்படியே போயிட்டே இருந்தான். ஒருத்தன் அங்கிருந்து வந்தான். அகர முதல எழுத்தெல்லாம் அடுத்த அடி என்னது சார்னா. It is lion. அடி ஃபோர்த் மீனிங் is lion எழுதிக்கிட்டான். ஒருத்தன் அங்கிருந்து வந்தான். சார் அங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டு இருக்கான்னா. சார் what is this மீனிங்னா. It is ஃபைட்டுன்னா. அவன் ஏன் அடிச்சுக்கிட்டு இருக்கான்னா. அவன் லைட்டா அடிச்சிருக்கான்னா. Sir what is this meaning? It is ட்ரிங்க்னா. நேர வீட்டுக்கு போனான். ஏங்க நேத்து பேஞ்ச மழையில ஒரு 3 அடி தண்ணி கூட்டிட்டு இருந்தான் அவங்க வீட்டம்மா. சார் what is is அடின்னு கேட்டான். It is ஃபீட்டுன்னா. நீங்க பார்த்து அடி எடுத்து வைங்கன்னா அந்த வீட்டம்மா. சார் what is is அடினா. It is ஸ்டெப்னா. இந்த பிள்ளையார் படத்துக்கு ஒரு ஆணி அடிச்சிருங்க. Sir what is is? It is டேகிங்னா. எங்க அடிகளார் மீட்டிங் நடக்கு போகுமான்னா. சார் what is is அடின்னா. அது செயின்ட்னா. ஒரு மிதி அடி வாங்கிட்டு வாங்கன்னா. சார் what is is அடின்னா. It is foot rest. ரெண்டு பேரும் வித்வான்லாம் வெளியே போயிட்டு வந்தாங்க. இன்னும் நிறைய அடி இருக்கு, சொன்னா நீங்க அடிப்பீங்க. அவ்வளவு.